வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். தமிழ் அறிவியல் சமூக அறிவியல் பாடங்களுக்கான பிளேலிஸ்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரப்பட்டிருக்கு, கமெண்ட்லையும் பின் பண்ணி தரப்பட்டிருக்கு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? மனித பரிணாம வளர்ச்சியும் சமூகமும் வரலாற்றுக்கு முந்தைய காலம் பாடத்தில் தரப்பட்டுள்ள பயிற்சி வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்வு செய்க. ஒன்று, மனிதர்களுடன் மரபணுவியல் நோக்கில் மிகவும் நெருக்கமாக இருப்பது. சரியான விடை சிம்பன்சி. இரண்டு, வேளாண்மை மற்றும் விலங்குகளை பழக்கப்படுத்துதல் தொடங்கிய காலகட்டம். சரியான விடை புதிய கற்காலம். மூன்று, பரிணாம வளர்ச்சி வரிசையில் நவீன மனிதனின் நேரடி முன்னோர் டேஷ் ஆவர். நவீன மனிதன்னா நாம, நமக்கு முன்னாடி யாரு அப்படிங்கிறது தான் நம்ம கிட்ட கேட்டிருக்கிற கேள்வி. நீங்க இந்த அட்டவணையை பாருங்க. மனிதர்களின் மூதாதையர்களை நம்ம எப்படி சொல்லுவோம்னா ஹோமினின்கள்னு சொல்லுவோம். அதற்கு அடுத்து வந்தவங்களை ஆஸ்ட்ரோலோபிதிகஸ்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து யார் வராங்கன்னா ஹோமோ ஹெபிலிஸ் வராங்க. அதற்கடுத்து தான் ஹோமோ ஹெரெக்டஸ் வராங்க. ஹோமோ ஹெரெக்டஸ்க்கு அடுத்து நியாண்டர்தால் மனிதர்கள் வராங்க. நியாண்டர்தால் மனிதர்களுக்கு அடுத்து தான் ஹோமோ சேப்பியன்ஸ் வரோம். அதாவது நாம, நம்மளை தான் ஹோமோ சேப்பியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? நாம யாருக்கு அடுத்து வரோம்? நியாண்டர்தாலுக்கு அடுத்து தான் நாம வரோம். நம்ம கிட்ட கேட்டிருக்கிற கேள்வி நமக்கு முன்னாடி யாரு அப்படிங்கிறது தான் இல்லையா? அப்ப யாரு? நியாண்டர்தால். சரிங்களா? ஆக கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் சரியான விடை இ ஆப்ஷனுக்கு பாருங்க, நியாண்டர்தால் மனிதன். அடுத்தது நான்கு, எகிப்து, இஸ்ரேல், பாலஸ்தீனம் மற்றும் ஈராக் ஆகியவை அடங்கிய பகுதி டேஷ் எனப்படுகிறது. பிறைநிலப்பகுதி எனப்படுகிறது. சரியான விடை பிறைநிலப்பகுதி. ஐந்து, சர் ராபர்ட் புரூஸ் பூட் என்ற இங்கிலாந்து நிலவியலாளர் சென்னைக்கு அருகில் உள்ள பல்லாவரத்தில் டேஷ் கருவிகளை முதன்முறையாக கண்டுபிடித்தார். பழங்கற்கால கருவிகளை முதன்முறையாக கண்டுபிடித்தார். சரியான விடை பழங்கற்காலம். ஆறு, இதுல நான்கு கூற்றுகள் கொடுத்திருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். முதல் கூற்று என்ன? எழுத்து தோன்றுவதற்கு முந்தைய காலம் வரலாற்றுக்கு முந்தையதாகும். ஆமாம், இது சரியான கூற்றுதான். இரண்டு, வரலாற்றுக்கு முந்தைய கால மக்கள் மொழியை வளர்த்தெடுத்தார்கள். அழகான ஓவியங்களையும் கலைப்பொருட்களையும் உருவாக்கினார்கள். வரலாற்று காலத்திலிருந்து தான் மொழி வளர்த்தெடுக்கப்படுகிறது. சரிங்களா? அதுக்கு முன்னாடியே மொழி வளர்த்தெடுக்கப்படவில்லை. அதே மாதிரி ஓவியங்கள் இருந்திருக்கலாம், கலைப்பொருட்களும் இருந்திருக்கலாம். ஆனால் அது அழகான ஓவியங்களாகவும் கலைப்பொருட்களாகவும் இருந்திருக்க வாய்ப்புகள் குறைவு. அதனால் கொடுக்கப்பட்டுள்ள இந்த கூற்று தவறு. சரிங்களா? அடுத்தது மூன்றாவது என்ன கேட்டிருக்காங்க? வரலாற்றுக்கு முந்தைய கால சமூகங்கள் படிப்பறிவு பெற்றிருந்ததாக கருதப்படுகின்றன. இதுவும் தவறு. வரலாற்று காலத்திலிருந்து தான் மக்கள் படிக்க ஆரம்பிக்கிறாங்க, படிப்பறிவுங்கிறது அறிமுகமாகிறது.
அதுக்கு முந்தைய காலகட்டத்திலேயே அவங்க படிப்பறிவு பெற்றிருக்கவில்லை. அதனால் கொடுக்கப்பட்டுள்ள கூற்று தவறு. கடைசி என்ன கேட்டிருக்காங்க? வரலாற்றுக்கு முந்தைய காலகட்டம் பழங்காலம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவும் தவறு. ஏன்னா வரலாற்றுக்கு முந்தைய காலகட்டம் இரும்பு காலம்னு தான் அழைக்கப்படுகிறது. இந்த அட்டவணையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். வரலாற்று காலம் இருக்கா, அதுக்கு முன்னாடி எந்த காலம் வருது? இரும்பு காலம் இல்லையா? ஆக கொடுக்கப்பட்டுள்ள இந்த கூற்று தவறு. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் எதை சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? முதல் ஆப்ஷனுக்கு பாருங்க, ஆ ஒன்று சரின்னு இருக்கு இல்லையா, இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். ஏன்னா கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் முதலில் தரப்பட்டுள்ள கூற்று மட்டும் சரி. சரிங்களா? அடுத்தது ஏழு. முதல் கூற்று என்ன? செல்ட் எனப்பட்ட மெருகேற்றப்பட்ட கற்கோடர்களை புதிய கற்கால மக்கள் பயன்படுத்தினார்கள். ஆமா, இந்த கூற்று சரிதான். இரண்டாவதா என்ன கேட்டிருக்காங்க? புதிய கற்கால கிராமம் குறித்த சான்று சென்னை மாவட்டத்தில் உள்ள பையம்பள்ளியில் காணப்படுகிறது. இது தவறு. ஏன்னா பையம்பள்ளியில் காணப்படுகிறது, ஆனா அது சென்னை மாவட்டத்தில் இல்ல, வேலூர் மாவட்டத்தில் தான் இருக்கு. அதனால் கொடுக்கப்பட்ட கூற்று தவறு. அடுத்தது மூன்றாவதா என்ன கேட்டிருக்காங்க? புதிய கற்காலத்தை தொடர்ந்து வந்த பண்பாட்டு காலம் பழங்கற்காலம் எனப்படுகிறது. இதுவும் தவறு. ஏன்னா புதிய கற்காலத்தை தொடர்ந்து இரும்பு காலம் தான் வருது. நீங்க இந்த அட்டவணையை பார்த்தீங்கன்னா புரியும். புதிய கற்காலம்னு இருக்கா, அதை தொடர்ந்து எந்த காலம் வருது? இரும்பு காலம் இல்லையா? ஆக கொடுக்கப்பட்ட இந்த கூற்று தவறு. அடுத்தது நான்காவதா என்ன கொடுத்திருக்காங்க? விலங்குகளை வளர்த்தல், பயிர் செய்தல் ஆகியவை நடந்த காலகட்டம் இடைக்கற்காலம் எனப்படுகிறது. இதுவும் தவறு. ஏன்னா இடைக்கற்காலத்துல இது நடக்கல, புதிய கற்காலத்தில் தான் நடைபெறுகிறது. ஆக கொடுக்கப்பட்ட இந்த கூற்று தவறு. இப்போ கீழே இருக்கிறதுல எதை செலக்ட் பண்ணலாம்? முதல்ல தரப்பட்டிருக்கு பாருங்க, ஆ ஆப்ஷன் ஒன்று சரி, இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது எட்டு கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? தமிழகத்தின் ஆறுகள் குளங்கள் அருகே இடைக்கற்கால வாழ்விடங்கள் பல கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது தவறு. ஏன்னா இடைக்கற்கால மக்கள் வந்து தமிழ்நாட்டின் எல்லா பகுதியிலும் தான் வாழ்ந்திருக்காங்க. மீள் பார்வையில பாத்தீங்கன்னா இதற்கான விடை கிடைக்கும். இடைக்கற்கால மக்கள் தமிழ்நாட்டின் எல்லா பகுதிகளிலும் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனா இவங்க என்ன சொல்லியிருக்காங்க? ஆறுகள் குளங்களுக்கு அருகே தான் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. அதனால் கொடுக்கப்பட்ட இந்த கூற்று தவறு. காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? நீர்ப்பாசன மேலாண்மை இடைக்கற்காலத்தில் வளர்ச்சியடைந்து இருந்தது. இந்த காரணமும் தவறு. ஏன்னா புதிய கற்காலத்துல தான் பயிர் செய்யவே ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இடைக்கற்காலத்துல எப்படி நீர்ப்பாசன மேலாண்மை சிறப்பா இருந்தது அப்படின்னு சொல்ல முடியும் இல்லையா? ஆக காரணமும் தவறு. எதை நாம் சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? கூற்றும் காரணமும் தவறானவை. இப்படி கடைசி ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது ரோமன் லெட்டர் ரெண்டு என்ன கொடுத்திருக்காங்க? கோடிட்ட இடங்களை நிரப்புக.
ஒன்று, கைக்கோடரிகளும் வெட்டுக்கருவிகளும் டேஷ் பண்பாட்டை சேர்ந்த முக்கியமான கருவி வகைகளாகும். சரியான விடை கைக்கோடரிகளும் வெட்டுக்கருவிகளும் கீழ் பழங்கற்கால பண்பாட்டை சேர்ந்த முக்கியமான கருவி வகைகள் ஆகும். இரண்டு, கற்கருவிகளை உருவாக்குவதற்கு தேவையான வழிமுறைகளும் நுட்பமும் டேஷ் தொழில்நுட்பம் என அழைக்கப்படுகின்றன. கற்கருவி தொழில்நுட்பம் என அழைக்கப்படுகின்றன. மூன்று, பழங்கற்காலத்திற்கும் புதிய கற்காலத்திற்கும் இடைப்பட்ட காலம் டேஷ் எனப்படும். இடைக்கற்காலம் எனப்படும். சரியான விடை இடைக்கற்காலம். அடுத்தது ரோமன் லெட்டர் மூன்று, சரியான கூற்றை தேர்வு செய்க. ஒன்று, முதல் கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? மனிதர்களின் தோற்றத்தை அறிவியல் நோக்கில் புரிந்து கொள்ள தகுதியுள்ளது தப்பி பிழைக்கும் என்ற கருத்து உதவுகிறது. இந்த கூற்று சரிதான். சார்லஸ் டார்வின் இத சொல்லியிருக்காரு, இது சரி. அடுத்தது இரண்டாவது என்ன கேட்டிருக்காங்க? உயிரிகளின் தோற்றம் குறித்த என்ற நூலை ஹெர்பர்ட் ஸ்பென்சர் பதிப்பித்தார். இது தவறு. ஏன்னா உயிரிகளின் தோற்றம்ங்கிற நூலை பதிப்பித்தவர் யாருன்னா சார்லஸ் டார்வின். ஆக கொடுக்கப்பட்ட இந்த கூற்று தவறு. அடுத்தது மூன்றாவதா என்ன கொடுத்திருக்காங்க? உயிரியல் பரிணாம வளர்ச்சி குறித்த டார்வின் கோட்பாடு இயற்கை தேர்வு என்ற வழிமுறையுடன் தொடர்புடையது. இது சரிதான். இந்த இடத்துல உயிரியல் பரிணாம வளர்ச்சின்னா உயிரிகளின் வளர்ச்சி குறித்து சார்லஸ் டார்வின் சொல்றாரு இல்லையா, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். மாறா உயிரியல் பரிணாம கொள்கைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, ஹெர்பர்ட் ஸ்பென்சர் சொல்லியிருப்பாரு, அதுதான் இங்க கொடுத்துருக்காங்கன்னு நீங்க குழப்பிக்க கூடாது. உயிரியல் பரிணாம வளர்ச்சின்னு தான் கொடுத்துருக்காங்க, உயிரியல் பரிணாம கொள்கைன்னு கொடுக்கல. சரியா? ஆக கொடுக்கப்பட்ட இந்த கூற்று சரி. அடுத்தது கடைசியா இ ஆப்ஷன் என்ன கொடுத்திருக்காங்க? கல் தொழில்நுட்பம் குறித்து ஆராய்வது நிலவியல் ஆகும். இது தவறு. கல் தொழில்நுட்பத்தை குறித்து ஆராய்வதற்கு பேர் வந்து கற்கருவி தொழில்நுட்பம் தான், மாறா நிலவியல் தொழில்நுட்பம் கொடுத்திருக்காங்க. அதனால் இதை நாம் தவறு என்று எழுதலாம். அடுத்தது இரண்டு, முதல்ல என்ன கொடுத்திருக்காங்க? குரங்கினங்களில் ஒராங்குட்டான் மனித மரபுக்கு மிக நெருக்கமான குரங்கினமாகும். இது தவறு. மனித மரபுக்கு நெருக்கமான குரங்கினம் எதுன்னா சிம்பன்சி நெருக்கமா இருக்கு, பிக்மி சிம்பன்சி நெருக்கமா இருக்கு, ஒராங்குட்டான் கிடையாது. சரியா? ஆக கொடுக்கப்பட்ட கூற்று தவறு. அடுத்தது என்ன? மனிதர்களின் முன்னோர்களை ஹோமினின் என்கிறோம். அவர்களின் தோற்றம் குறித்த சான்றுகள் ஆப்பிரிக்காவில் காணப்படுகின்றன. ஆமா, இந்த கூற்று சரிதான். அடுத்தது மூன்று, செதிலை கருவிகள் செய்ய பயன்படுத்த முடியாது. இது தவறு. செதிலை வச்சு நாம சின்ன சின்ன கருவிகளை செய்யலாம். அதை தான் நம்ம நுண் கருவிகள்னு சொல்லுவோம். நுண்கருவிகளை செய்யலாம். இங்க பயன்படுத்த முடியாதுன்னு கொடுத்திருக்காங்க. அதனால இந்த கூற்றை நாம் தவறு என்று எழுதலாம். கடைசியா என்ன கொடுத்திருக்காங்க? சிறு செதில்கள் தயாரிக்க பயன்படும் மூலக்கல் அச்சூலியன் எனப்படும். இந்த கூற்றும் தவறு. ஏன்னா அச்சூலியன்னா முதல்ல என்னன்னா கைக்கோடரி கருவிகளை தான் அச்சூலியன் கருவிகள்னு சொல்லுவோம். ஏன் அப்படி சொல்றோம்னா பிரான்ஸ்ல செயின்ட் அச்சூல்ங்கிற இடத்துல இந்த கைக்கோடரிகளை கண்டுபிடிக்கிறாங்க. அதனால அந்த இடத்தோட பேரையே அந்த கருவிகளுக்கு வைக்கிறாங்க. ஆக கொடுக்கப்பட்ட இந்த கூற்று தவறு.
இரண்டாவதாக தரப்பட்ட கூற்று மட்டும் சரி, மற்ற அனைத்தும் தவறானவை. அடுத்தது ரோமன் லெட்டர் நான்குல என்ன கொடுத்திருக்காங்க? பொறுத்துக. பொருத்தலாமா? பழங்கால மானுடவியல் இதனை மனித இன முன்னோர்கள் குறித்த ஆய்வோடு பொருத்தலாம். கோடரி கருவிகளை அச்சூலியனோடு பொருத்தலாம். கல்லிலும் எலும்பிலும் காணப்பட்ட உருவங்களை வீனஸோடு பொருத்தலாம். செம்மணல் மேடுகளை தேரியோடு பொருத்தலாம். சிறு அளவிலான கல்லாலான செய்பொருட்களை நுண்கற்காலத்தோடு பொருத்தலாம். அடுத்தது ரோமன் லெட்டர் ஐந்து, சுருக்கமான விடை தருக. ஒன்று, யூக காலம் மனிதர்களை தன்னுணர்வும் அறிவும் உள்ளவர்களாக எப்படி மாற்றியது? அதாவது யூக காலம்னா அது ஒரு காலம்னு படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த காலம் மனிதர்களை எப்படி தன்னுணர்வும் அறிவும் உடையவர்களாக மாற்றியதுன்னு கேட்குறாங்க. மனிதர்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா தானாகவே தன்னுணர்வு வருது, அறிவு வருது, இப்படி நல்லது கெட்டது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வருது. ஆனா இதை வரலாற்று வார்த்தையோட சேர்த்து நாம எழுதணும், தானா வந்ததுன்னு எழுத முடியாது. எப்படின்னா பரிணாம வளர்ச்சிங்கிற வார்த்தையை இதற்கு நாம உபயோகிக்கணும். பக்கம் இரண்டுக்கு வாங்க. இந்த இடத்துல ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. பரிணாம வளர்ச்சி போக்கில் மனிதர்கள் உணர்தல் நிலையையும் அறிவாற்றலையும் கொண்டவர்களாக மாறினார்கள். அவர்கள் இயற்கை, தம்மை சுற்றியுள்ள உயிரினங்கள் மற்றும் உலகம் குறித்து சிந்திக்கவும் கேள்வி எழுப்பவும் தொடங்கினர். முதலில் அவர்கள் இயற்கையை கடவுளாக கருதினார்கள். சூரியன், சந்திரன் முதலான இயற்கை ஆற்றல்கள் குறித்து தமது சுய புரிதல்களை உருவாக்கி வழிபட்டனர். இதுவரைக்கும் எழுதிட்டு அதுக்கப்புறமா கேள்விக்கு ஏத்த மாதிரி பதிலை முடிக்கணும். எப்படி முடிக்கலாம்? இவ்வாறு யூக காலம் மனிதர்களை தன்னுணர்வும் அறிவும் உள்ளவர்களாக மாற்றியது. இது மாதிரி எழுதிருங்க. அடுத்தது இரண்டாவது கேள்வி, வரலாற்றுக்கு முந்தைய கால தமிழக மக்களின் வாழ்வில் கால்நடை வளர்த்தல் ஏற்படுத்திய தாக்கம் பற்றி குறிப்பு வரைக. இதற்கான விடை வந்து நான்கு இடங்கள்ல இருந்து நாம எடுத்தாகணும். அதாவது பக்கம் ஒன்பது, பக்கம் பதினொன்று, பக்கம் பனிரெண்டு, பக்கம் பதிமூன்று, இப்படி நான்கு பக்கத்துலயும் சின்ன சின்ன பாயிண்டா இருக்கு. முதல்ல பக்கம் ஒன்பதுக்கு வாங்க. புதிய கற்கால பண்பாடு தமிழ்நாடுன்னு இருக்கு பாருங்க. அந்த தலைப்பின் கீழே இருக்கிற ஒரு நான்கு ஐந்து வரிகளை எழுதணும். ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. எப்படின்னா, விலங்குகளை பழக்கப்படுத்தி வேளாண்மை செய்த பண்பாடு புதிய கற்கால பண்பாடு என்று அழைக்கப்படுகிறது. புதிய கற்கால பண்பாட்டின் மக்கள் செல்ட் என்று அழைக்கப்பட்ட மெருகேற்றப்பட்ட கற்கோடர்களை பயன்படுத்தினர். கால்நடை மேய்த்தல் அவர்களது முக்கிய தொழிலாக இருந்தது. இது வரைக்கும் எழுதுங்க. அதுக்கப்புறமா பதினோராவது பக்கத்துக்கு வாங்க. பதினோராவது பக்கத்துல இரும்பு கால பண்பாடு வருது. வேளாண்மையும் கால்நடை வளர்ப்பும்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா? அதுக்கு கீழே ஒரு ரெண்டு வரி எழுதலாம். இரும்பு கால மக்கள் வேளாண்மையும் மேற்கொண்டார்கள், ஆடு மாடுகளையும் வளர்த்தார்கள். இப்படி இருக்கா? இந்த பாயிண்டை எழுதுங்க. இதை எழுதிட்டு அதுக்கப்புறம் பன்னிரெண்டாவது பக்கத்துக்கு வாங்க. பன்னிரெண்டாவது பக்கத்துல இரும்பு கால சமூகமும் அரசியலும்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா? அந்த பத்தியில கடைசியில கீழே வந்தீங்கன்னா ஒரு மூணு லைன், அதாவது கால்நடைகளை கவர்வது போர்களுக்கும் அத்துமீறல்களுக்கும் வழிவகுத்தது, இக்காலத்தில் தான் எல்லைகள் விரிவாக்கம் தொடங்கியது. இந்த பாயிண்ட் எழுதுங்க. இதை எழுதிட்டு கடைசியா மீள் பார்வை கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த மீள் பார்வையில நான்காவது பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. மனிதர்கள் விலங்குகளை பழக்கப்படுத்தி பயிர் செய்ய ஆரம்பித்தார்கள். இந்த வேளாண்மை புரட்சி பல மாற்றங்களுக்கு இட்டு சென்றது. இது வரைக்கும் எழுதணும். பக்கம் ஒன்பது, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று இந்த பக்கங்கள்ல இருந்து ஒரு சில பாயிண்ட்டை சேர்த்து எடுத்து தொகுத்து எழுதணும். சரிங்களா? அடுத்தது மூன்றாவது கேள்வி, பெருங்கற்காலத்தில் இறந்தோரை புதைக்கும் வழக்கத்தின் வகைகளை கூறு. பதினோராவது பக்கத்துக்கு வாங்க. இங்க வந்தீங்கன்னா மேல இருக்கு பாருங்க, அதாவது ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. பெருங்கற்கால ஈம சின்னங்கள், டோல்மென் எனப்படும் கற்திட்டை, சிஸ்ட் எனப்படும் கல்லறைகள், மென்கிர் எனப்படும் நினைவு சின்ன குத்துக்கள், தாழி, பாறையை குடந்து உருவாக்கிய குகைகள், சார்கோபேகஸ் எனப்படும் ஈமத்தொட்டிகள் என்று வகைப்படுத்தப்படுகின்றன. இது வரைக்கும் எழுதுங்க. சரிங்களா? அடுத்தது நான்கு, கருவி செய்வதில் கீழ் பழைய கற்கால மக்களிடமிருந்த தொழில்நுட்பத்தை திறனாய்வு செய்க. இந்த கேள்வியில தமிழ்நாட்டில் இருக்கிற தொழில்நுட்பத்தை கேட்குறாங்களா இல்லைன்னா உலகளவில் இருந்த தொழில்நுட்பத்தை கேட்குறாங்களான்னு தெரியல, அவங்க குறிப்பிட்டு சொல்லலை. தமிழ்நாட்டிலனா எட்டாம் பக்கத்துல ஆன்சர் இருக்கு, உலகளவில் கேட்குறாங்கன்னா ஐந்தாவது பக்கத்துல இருக்கு. ரெண்டையுமே குறிச்சு கொடுக்குறேன், நீங்க உங்க விருப்பம் போல எழுதிக்கோங்க. முதல்ல வந்து தமிழ்நாடு. சரிங்களா? எட்டாவது பக்கத்துக்கு வாங்க. எட்டாவது பக்கத்துக்கு வந்தீங்கன்னா, அதாவது கீழ்ப்பழங்கற்காலத்தில் கைக்கோடரிகளும் பிளக்கும் கருவிகளும் தான் முக்கியமான கருவி வகைகள். இந்த கருவிகளை மரத்தாலும் எலும்பாலுமான கைப்பிடியில் செருகி வெட்டுவதற்கு, குத்துவதற்கு, தோண்டுவதற்கு பயன்படுத்தினார்கள். அவர்கள் சுத்தியல் கற்களையும் கோலக்கற்களையும் கூட பயன்படுத்தினார்கள். அதற்காக குவாட்சைட் வகை குழாங்கற்களை தேர்ந்தெடுத்தார்கள். இந்த கருவிகள் மணல் திட்டுகளிலும் ஆற்றங்கரைகளிலும் காணப்படுகின்றன. அவை பல்லாவரம், குடியம் குகை, அதிரம்பாக்கம், வடமதுரை, எருமை வெட்டிப்பாளையம், பரிக்குளம் ஆகிய இடங்களில் கிடைத்துள்ளன. இதை எழுதலாம். இது எதுன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கருவி செய்வதில் உள்ள தொழில்நுட்பம். சரியா? ஐந்தாவது பக்கத்துல கீழ் பழங்கற்கால பண்பாடுன்னு இருக்கு இல்லையா, அந்த தலைப்பின் கீழே நான்காவது வரியில பாருங்க. இவர்கள் பெரிய கற்களை செதில்களாக சீவி கைக்கோடரி உள்ளிட்ட பல வகை கருவிகளை வடிவமைத்தார்கள். இப்படி ஒரு பாயிண்ட் இருக்கா? அங்க ஆரம்பிச்சு அதே பத்தியில கீழே பாருங்க, கைக்கோடரி கருவிகள் அச்சூலியன் கருவிகள் என்று அழைக்கப்படுகின்றன. இது வரைக்கும் எழுதலாம். இதுவும் கற்கருவியினுடைய தொழில்நுட்பம் தான். அதாவது கீழ்ப்பழங்கற்கால பண்பாட்டுல உலகளவில் இருந்த தொழில்நுட்பம் இது. முன்னாடி சொன்னது தமிழ்நாட்டில் இருந்த தொழில்நுட்பம். சரிங்களா? அடுத்தது ரோமன் லெட்டர் ஆறு, விரிவான விடையளிக்கவும். முதல் கேள்வி என்ன? விவசாயம், பானை செய்தல், உலோக கருவிகள் செய்தல் ஆகிய துறைகளில் நிகழ்ந்த வளர்ச்சி பெருங்கற்காலத்தில் ஏற்பட்ட மிக முக்கியமான மாற்றமாகும். உறுதிப்படுத்தவும். விவசாயம் எப்படி வளர்ச்சி அடைந்தது, பானை செய்தலுடைய வளர்ச்சி, உலோக கருவிகள் செய்தலில் இருந்த வளர்ச்சி, இதை எல்லாத்தையும் நாம எழுதியாகணும். இந்த கேள்விக்கு பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று மூன்று பக்கங்கள்ல விடை இருக்கு. முதல்ல பதினோராவது பக்கத்துக்கு வாங்க. இங்க வேளாண்மையும் கால்நடை வளர்ப்பும்னு ஒரு தலைப்பு இருக்கா? இதுக்கு முன்னாடியே கூட நாம இந்த பத்தியை எழுதியிருக்கோம்.
இரும்பு கால மக்கள் வேளாண்மையையும் மேற்கொண்டார்கள், ஆடு மாடுகளையும் வளர்த்தார்கள். இப்படி ஆரம்பமாகுது இல்லையா? அந்த ஒரு பத்தி முழுக்க எழுதணும். எதுக்கு? விவசாயத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு. அடுத்தது பன்னிரெண்டாம் பக்கத்துக்கு வந்தீங்கன்னா பானை செய்தல் இருக்கும். அதாவது மண்பாண்டங்கள்னு ஒரு தலைப்பு இருக்கா, அதுக்கும் கீழே இருக்கிற பத்தியை எழுதுனீங்கன்னா மண்பாண்டங்கள் செய்தல் குறித்த கருத்துக்கள் வந்துடும். அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? உலோக கருவிகள் செய்தல், இதையும் கேட்டிருக்காங்க இல்லையா? அதுக்கும் கீழே இருக்கிற தலைப்பே நீங்க கண்டினியூ பண்ணலாம். அதாவது இரும்பு தொழில்நுட்பமும் உலோக கருவிகளும் இப்படி தலைப்பு இருக்கு இல்லையா, அந்த தலைப்பின் கீழே இருக்கிற அந்த பத்தியை எழுதுங்க. அதோட இல்ல அடுத்த பக்கத்துக்கு போய் அங்க இருக்கிற ஒரு ஆறு வரியை எழுதணும். அதாவது இப்பொருட்களில் சிலவற்றிற்கு எலும்பு அல்லது மரம் அல்லது கொம்பாலான கைப்பிடி பொருத்தப்பட்டிருந்தது. இரும்பு கருவிகள் வேளாண்மைக்கும் வேட்டையாடுதலுக்கும் உணவு சேகரிப்பதற்கும் போர்களுக்கும் பயன்படுத்தப்பட்டன. ஆக கருவி என்னவோ இரும்பாலான கருவிதான், அதுக்கான பிடி வந்து எலும்புல வச்சாங்க, மரத்துல வச்சாங்க, கொம்புகளால வச்சாங்க. சரிங்களா? இதை எழுதுனீங்கன்னா முதல் கேள்விக்கான விடை முடிந்தது. அதாவது விவசாயம் செய்தல், பானை செய்தல், உலோக கருவிகள் செய்தல். பதினோராவது பக்கம், பன்னிரெண்டாவது பக்கம், பதிமூன்றாவது பக்கத்துல இதற்கான விடை இருக்கிறது. அடுத்தது கடைசி கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? இரண்டாவது கேள்வி, மனிதர்களின் வரலாறு பூமியின் வரலாற்றுடன் நெருங்கிய தொடர்புடையது, தெளிவுபடுத்துக. அவங்களே நெருங்கிய தொடர்புடையதுன்னு சொல்லிட்டாங்க, அதை நாம கன்ஃபார்ம் பண்ணணும், அவ்வளவுதான். முதல் பக்கத்துக்கு வந்தீங்கன்னா இங்க புவியின் தோற்றமும் நிலவியல் காலகட்டங்களும்னு ஒரு தலைப்பு இருக்கா, அதுக்கு கீழே ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. மனிதர்களின் வரலாற்றை புவியின் வரலாற்றிலிருந்து பிரிக்க முடியாது. புவியின் மேலடுக்குகளில் வரலாற்று காலகட்டங்கள் குறித்த நிலவியல், தொல்லியல், உயிரியல் பதிவுகள் பொதிந்து கிடக்கின்றன. புவி மற்றும் பல்வேறு உயிரினங்களின் வரலாற்றை அறிவதற்கு இச்சான்றுகள் மிக முக்கியமானவையாகும். இவ்வடுக்குகளில் மனித மூதாதையர்களின் எலும்புகளின் புதைப்படிவங்கள் புதைந்துள்ளன. இது வரைக்கும் இருக்கா? இதை எழுதுங்க. அதுக்கு அடுத்த பத்தி பாருங்க, மேல இருக்கு பாருங்க. தொல் மானுடவியல் அறிஞர்களும் தொல்லியல் அறிஞர்களும் புவியின் மண் மற்றும் பாறை அடுக்குகளை அகழ்ந்து மனித மூதாதையர்கள் குறித்த சான்றுகளை சேகரிக்கின்றார்கள். மனிதர்களின் பரிணாமம், தொல் பழங்காலம் ஆகியவற்றின் பல்வேறு காலகட்டங்களை அறிய இந்த புதைப்படிவங்கள் மற்றும் மண்ணடுக்குகளின் காலம் அறிவியல் பூர்வமாக கணிக்கப்படுகிறது. இதை எழுதிட்டு இதுக்கடுத்து வந்து சில பாயிண்ட்டை, ஒரு அஞ்சு பாயிண்ட்டை நான் கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. பூமியில் கிடைக்கும் நீர், உணவு, உலோகம் போன்ற இயற்கை வளங்கள் மனிதர்களின் வரலாற்றில் மாற்றத்தை ஏற்படுத்தின. பூமியில் ஏற்படும் காலநிலை மாற்றங்கள் மனிதர்களின் இடம்பெயர்வுக்கு காரணமாகின்றன. எரிமலை வெடிப்புகள், பூகம்பங்கள், சுனாமிகள் போன்ற இயற்கை சீற்றங்கள் மனித வாழ்க்கையை புரட்டி போடுகின்றன. பூமியில் நிகழும் ஒவ்வொரு மாற்றமும் மனித பரிணாம வளர்ச்சியில் பங்கேற்கின்றன. பூமியில் ஏற்படும் சில சுற்றுச்சூழல் மாற்றங்கள், காலநிலை மாற்றங்கள், இயற்கை சீற்றங்கள், வெடிகுண்டு கலாச்சாரம் போன்றவைகள் மனித மரபணுவில் மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. மேற்கூறிய காரணங்களிலிருந்து மனிதர்களின் வரலாறு பூமியின் வரலாற்றுடன் நெருங்கிய தொடர்புடையது என்பதை அறியலாம். மாணவர்களே, இன்று நாம் மனித பரிணாம வளர்ச்சியும் சமூகமும் வரலாற்றுக்கு முந்தைய காலம் பாடத்தில் தரப்பட்ட பயிற்சி வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.